Airways லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள தலைநகர் பெய்ரூட்டில் அல்ஹாஜ் மருத்துவமனையில் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் வைத்திருந்த பேஜர் திடீரென வெடித்து சிதறின. இதில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். லெபனான் தெற்கு பகுதிகளில் உள்ள தலைநகர் பெய்ரூட்டில் பல்வேறு இடங்களிலும் ஹிஸ்புல்லானரின் வாக்கி டாக்கி கருவி ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியதில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர், பதினைந்து பேர் காயமடைந்துள்ளனர். எனவே முதல்கட்ட தகவல் வெளியானது. இதற்கிடையில் வாக்கி டாக்கிகள் வெடித்ததில் பலியானோரின் எண்ணிக்கை முப்பத்தி ஐந்தை கடந்துள்ளது. முன்னூறுக்கும் அதிகமானோர் படுகாயம் அடைந்துள்ளனர் என ஹிஸ்புல்லா அமைப்பினர் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தின் பின்னணியில் இஸ்ரேலின் சதி இருப்பதாக ஹிஸ்புல்லா குற்றம் சாட்டியது. இந்நிலையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட் விமான நிலையத்தில் பயணம் செய்யும் மக்கள் பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி விமானத்தில் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று இது உடனடியாக அமலுக்கு வருகின்றது என கட்டார் ஏர்வேஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. தெஹிவளை கடவத்தை வீதியில் இனம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவரால் நாற்பத்தி ஐந்து வயதுடைய நபர் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. சூட்டிற்கு இலக்கானவர் காயமடைந்த நிலையில் கல்பவுல வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். போலீசுக்கு பிந்தி கிடைத்த செய்திகளின்படி தெஹிவளையில் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக துபாய்க்கு இன்று வெள்ளிக்கிழமை காலை பயணமாகியுள்ளதாக விமான நிலையத்துக்கு பொறுப்பான அதிகாரி உறுதிப்படுத்தினார். இன்று அதிகாலை மூன்று ஐந்து மணிக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பசில் ராஜபக்ச துபாய்க்கு சென்றுள்ளார். பசில் ராஜபக்ச இந்த விமான சேவைக்காக இருநூற்றி ஆறு அமெரிக்க டாலர்களை செலுத்தியுள்ளதாகவும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள கோல்ட் ரோட் முனையத்தின் வசதிகளையும் பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பசில் ராஜபக்ச துபாய் சென்ற பின்னர் அங்கிருந்து அமெரிக்கா செல்வார் எனவும் அவர் அமெரிக்காவுக்கு செல்வதற்கு எப்போது இந்த பயண பயன்படுத்துவார் எனவும் அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். தெஹிவளை பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. மாநகர சபையில் பணிபுரியும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தெஹிவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்போவில பிரதேசத்தில் இன்று காலை ஆறு நாற்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இடம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் கல்போவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவித்த ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஒன்பது அரசு அதிகாரிகள் தேர்தல் கடமையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். ஹம்பாந்தோட்டை தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி எஸ் பி சுமணசேகர இதனை தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புத்தள பகுதியில் உள்ள அஞ்சல் விநியோக உத்தியோகத்தர் ஒருவர் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை உரிய வகையில் விநியோகிக்காமை தம்பசம் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய புத்தள மாவட்ட அஞ்சல் அத்தியட்சர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார். குறித்த அஞ்சல் விநியோக உத்தியோகஸ்தர் நூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்காளர் அட்டைகளை தம்பசம் வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அவை வர்த்தக நிலையம் ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவர் தமது வாக்கை செலுத்திய பின்னர் அதனை கையடக்க தொலைபேசியில் படமெடுத்தல், காணொலிகளை பதிவு செய்தல் மற்றும் அவற்றை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். கொழும்பு நீர்கொழும்பு பிரதான வீதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பேலியகொட மெனிங் சந்தையில் அருகாமையில் அதன் சுற்று வீதிகளிலும் இவ்வாறு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பயணிகள் போக்குவரத்துக்காக இணைத்துக் கொள்ளப்படும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலே இடம்பெறும் என அதன் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். தேர்தல் கடமைக்காக அரச பேருந்துகள் ஈடுபடுத்தப்படுகின்றமையே இதற்கான காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் கடமைக்காக ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் டி அல் சில்வா தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சொந்த கிராமங்களை நோக்கி செல்பவர்களுக்கான பேருந்து சேவைகள் உரிய வகையில் இடம்பெறவில்லை என பயணிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். வரலாறு காணாத அளவில் தமது அமைப்பு தாக்குதலை எதிர்கொண்டுள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹாசன் நஸ்ரல்லா தெரிவித்துள்ளார். லெபனானில் பேஜர் மற்றும் தொடர்பாடல் கருவி வெடிப்புக்குள்ளாமையை தொடர்ந்து அவர் அந்த நாட்டு தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முன்னெச்சரிக்கை இல்லாத இந்த தாக்குதலை தற்போது எதிர்கொண்டுள்ள நிலையில் அதற்கு நிச்சயமாக பதில் வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலுக்கு எதிரான போரில் ஹிஸ்புல்லா அமைப்பு ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக செயற்பட்டு வருகின்றது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகிய அமைப்புகள் ஈரான் ஆதரித்து வருகின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமையில் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் பல பேஜர் மற்றும் தொடர்பாடல் கருவி வெடித்தமையினால் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததுடன் மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். இதன் பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்ட போதிலும் அதற்கு இஸ்ரேல் இதுவரையில் எதுவித பதிலையும் வழங்கவில்லை என வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் அன்று வாக்கெடுப்பு நிலையங்களில் வாக்களிக்கும் சந்தர்ப்பங்களையும் அடையாளமிடப்பட்ட வாக்குச்சீட்டுகளையும் நிழற்படம் எடுத்தல் மற்றும் வீடியோ எடுத்தல் அல்லது சமூக ஊடக வலைதளங்களில் வெளியிடுதல் தேர்தல் சட்டத்தை மீறும் செயல் என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. ஆகையால் அத்தகைய செயல்களை தவிர்க்குமாறு அனைத்து சமூக ஊடக வலைதள கணக்குகளை வைத்திருப்பவர்களுக்கும் அவற்றின் நிர்வாகிகளுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு விடுத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகளையும் அதிகாரிகளையும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பும் நடவடிக்கை இன்று காலை முதல் இடம்பெறும் என மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலுக்காக ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அதற்காக நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு வாக்களிப்பு நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. வாக்கெண்ணும் பணிகளுக்காக ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. சுவிஸில் வசித்து வந்த இலங்கை தமிழ் இளைஞர் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளாட்புரோகுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த முப்பத்தி நான்கு வயதுடைய குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் பதினெட்டாம் திகதி குறித்த நபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் உயிரிழந்தவர் திருகோணமலையை சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசர சேவை மையத்துக்கு கிடைத்த அழைப்பின் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டதுடன் சம்பவ இடத்திலே இருவரை கைது செய்துள்ளனர். நாற்பது மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் இலங்கை இளைஞனின் உயிரிழப்புக்கான காரணம் தெரிவிக்கப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் துபாயிலிருந்து நாடு திரும்பிய நிலையில் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பண மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. தனியார் நிறுவனம் ஒன்றில் விற்பனை பிரதிநிதி என நூற்றி எட்டு லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான மோசடி செய்ததாக சந்தேக நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் முப்பத்தி இரண்டு வயதுடையவர், கண்டியை சேர்ந்தவர் ஆவார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாளை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகள் அனைத்தும் வவுனியா மாவட்டத்தின் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாளை காலை இடம்பெறவுள்ளது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் அனைத்தும் இன்று காலை ஏழு மணி முதல் எடுத்து செல்லப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்டத்தின் வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக செயற்பட்டு வரும் சைவப்பிரகாசா மகளிர் கல்லூரியில் இருந்த குறித்த வாக்குப்பட்டிகள் அனைத்தும் வாக்களிக்கும் நிலையங்களுக்கு போலீசாரின் பாதுகாப்புடன் பேருந்து மூலம் எடுத்து செல்லப்படும். இதேவேளை வவுனியாவில் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து பேர் வாக்களிக்க தகுதி பெற்றதுடன் தேர்தல் கடமைக்காக போலீசார் உட்பட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் கடமையில் ஈடுபடுத்த உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்காக முல்லைத்தீவு மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பெட்டிகள் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இலங்கை ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றிருக்கின்ற தேர்தலுக்காக முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களுக்கு இவ்வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இம்முறை தேர்தலில் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் அவர்கள் வாக்களிப்பதற்குரிய நூற்றி முப்பத்தி ஏழு நிலையங்களுக்கு முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தில் இருந்து இன்று காலை ஏழு மணிக்கு முதல் வாக்குப்பெட்டி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் கால்நடைகள் திடீர் இறப்புக்கான காரணத்தை அறிய மாதிரிகள் பெறப்பட்டு பரிசோதனைக்காக கண்டிக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பூநகரி கால்நடை வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட கௌதாரிமுனை பகுதியில் அண்மை நாட்களாக மாடுகள் இறந்து வருகின்ற சம்பவம் அதிகரித்த நிலையில் இதுவரையில் பதிமூன்று கால்நடைகள் இறந்துள்ளதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளாலி உள்வீதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் வீதியில் மைல்கல்லுடன் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் படுகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் பளை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று பிற்பகல் ஐந்து நாற்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்தில் முகமாலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு மற்றும் இருபத்தி நான்கு வயதுடையவர்களே படுகாயமடைந்துள்ளனர். விபத்து தொடர்பான விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பண மோசடியுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கண்டி பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் துபாயிலிருந்து நேற்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போது இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தனியார் நிறுவனம் ஒன்றில் விற்பனை முகவராக பணிபுரியும் இவர் பத்து தசம் எட்டு மில்லியன் ரூபாய் மோசடி செய்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. மாவட்டத்தில் நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களும் எட்டு வாக்கு எண்ணும் நிலையங்களும் காணப்படுகின்றன என மாவட்ட அரசு அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜனாதிபதி தேர்தலுக்கான பாதுகாப்பு கடமைக்காக நானூறு போலீசார் ஈடுபடுத்தியுள்ளதுடன் தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதியுடையவர்களாக உள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் இன்று வெள்ளிக்கிழமை காலை முதல் எடுத்து செல்லப்பட்டு வருகின்றன. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒழுங்குபடுத்தப்பட்ட நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் நாற்பது பேருந்துகளில் எடுத்து செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாற்பது பேருந்துகளில் வாக்குப்பெட்டிகள் உரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு பாதுகாப்புடன் எடுத்து செல்லப்பட்டன. யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் இருந்து வாக்குப்பெட்டிகள் இன்றைய தினம் எடுத்து செல்லப்படுகின்றன. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஐநூற்றி பதினோரு வாக்குச்சாவடிகளுக்கு இவ்வாறு பெட்டிகள் எடுத்து செல்லப்படுகின்றன. யாழ்ப்பாணம் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் வரதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லும் நடவடிக்கை இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள பிரதான தேர்தல் அலுவலகத்திலிருந்து இன்று முதல் காலை முதல் வாக்குப்பெட்டிகள் வாக்களிக்கும் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருமான ஜே ஸ்ரீஜன முரளிதரன் தலைமையில் இந்த வாக்குப்பெட்டிகள் விநியோகம் நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலிருந்து பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்படுகின்றன. இன்றைய தினம் தேர்தல் கடமைக்காக சுமார் இருநூற்றி அறுபது வாகனங்கள் போக்குவரத்து சேவைக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நானூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் சுமார் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக மாவட்ட தெரிவுத்தாட்சி அலுவலர் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாக்களிக்கும் நிலையங்களின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதுடன் பாதுகாப்புக்காக ஆயிரத்தி ஐநூறு போலீசார் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாளை காலை ஏழு மணி தொடக்கம் மாலை நான்கு மணி வரையில் வாக்களிப்பு நடைபெறும் என பொதுமக்கள் தமது வாக்குகளை உரிய நேர காலத்துக்கு சென்று செலுத்துமாறு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வழிபறி கொள்ளையில் ஈடுபட்ட தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சங்கானை வைத்தியசாலை வீதியில் துவிச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்த பெண்ணொருவரின் சங்கிலியை மோட்டார் சைக்கிளில் வந்த தம்பதியினர் அறுத்து கொண்டு தப்பியோட முயன்ற வேளையில் ஊரவர்களால் மடக்கி பிடித்து மானிப்பாய் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் அவர்களை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்த வேளை கணவன் மனைவி இருவரும் சுன்னாகம் பகுதியில் கடந்த வாரம் நபரொருவருடைய சங்கிலியை அறுத்ததாகவும் அதனை யாழ்நகர் பகுதியில் உள்ள நகைக்கடை ஒன்றில் அடகு வைத்ததாகவும் தெரிவித்துள்ளனர். விசாரணைகளின் பின்னர் இருவரும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை இருவருக்கும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் சகோதரன் உயிரிழந்த சோகத்தில் சகோதரியும் உயிர் மாய்க்க முயன்ற நிலையில் உறவினர்களால் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் நேற்று முன்தினம் புதன்கிழமை தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். இந்நிலையில் உயிரிழந்த இளைஞனின் சகோதரியான இரண்டு மாத குழந்தையின் தாயாரும் உயிர் மாய்க்க முயன்ற நிலையில் உறவினர்களால் காப்பாற்றப்பட்டு சாவகச்சேரி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு கண்டி மாவட்டத்தில் அமைந்துள்ள எண்ணூற்றி தொண்ணூறு வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகள் இன்று காலை அனுப்பி வைக்கப்பட்டன. கண்டி பொல்கலையில் அமைந்துள்ள திறந்த பல்கலைக்கழகம், கூட்டுறவு அபிவிருத்தி நிலையம் மற்றும் மாதிரி பாடசாலைகள் ஆகிய இடங்களில் வாக்களிப்பு நடவடிக்கைக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன. கண்டி மாவட்ட செயலாளர் சந்திர தென்னகோன் மற்றும் பிரதி தேர்தல் ஆணையாளர் சம்பத் பிர்னாந்து ஆகியோர் தலைமையில் இப்பணிகள் இடம்பெற்று வருகின்றன. நாளை சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாடெங்கும் மிக துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. ஜனாதிபதி தேர்தல் கடமைக்காக நியமிக்கப்பட்டுள்ள அரசு அலுவலருக்கு விடுவிக்கப்பட்டுள்ள அறிவிப்பு நாளை இருபத்தி ஓராம் தேதி வரையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு கடமைக்காக நியமிக்கப்பட்டுள்ள அரசு அலுவலருக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு கடமைக்கு நியமிக்கப்பட்டுள்ள அரசு அலுவலர்கள் அனைவரும் பொறுப்புணரும் புரிந்துணர்வுடன் கூர்ந்த கவனத்துடனும் எவரேனும் விசேட கவனிப்பை செலுத்தாமல் பக்கச்சார்பின்றி செயற்பட வேண்டும். தேர்தல் நடைபெறும் காலப்பகுதிகளில் வாக்காளர்களுடன் ஜனாதிபதி வேட்பாளர்களும் அதிகாரம் அளிக்கப்பட்ட முகவர்களுடனான நட்புறவு சகிப்புத்தன்மையுடன் செயற்பட வேண்டும். தேர்தல் நடைபெறும் காலப்பகுதியில் தங்களுக்கு வழங்கப்படும் கடமைகளை சிறப்பாகவும் பொறுப்புடனும் நிறைவேற்ற வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.